ஆறாவது உணவகம் மதுரகவி ஆழ்வார் உணவகம். ஆற்ற முடியாத கோபத்துடன் வெளியே வந்து பார்த்தால் அந்த பெரியவரை காணவில்லை. பக்கத்து உணவகத்தில் பேச்சு சப்தம் கேட்கவே அங்கு சென்று அவரை பார்ப்பதற்காக மூச்சிறைக்க ஓடினான் அந்த சேத்தனன். அவனை பார்த்தவுடன் மதுரகவி ஆழ்வார், என்னப்பா அவ்வளவு வேகமாக ஓடி வருகிறாய்? என் ஆச்சாரியன் உனக்கு நிறைய பிரசாதம் அளித்து விட்டாரோ? உணவு உண்ட பின் சிறிது நேரம் நடக்க வேண்டும் என்றுதான் பெரியவர்கள் சொல்லுவார்கள். ஆனால் நீயோ சாப்பிட்ட உணவு செரிப்பதற்காக ஓடுகிறாயோ என்று யதார்த்தமாக கேட்டார். அவனுக்கோ தாழாத பசி, உணவு கிடைக்கவில்லையே என்ற துக்கம் தொண்டையை அடைக்கிறது. ஆனாலும் அவரோ பெரியவர், அதனால் கோபத்தை சிறிது அடக்கிக் கொண்டு எரிச்சலாக, உங்கள் ஆச்சாரியனுக்கு உண்ணும் சோறு பருகும் நீர் தின்னும் வெத்திலை எல்லாம் கண்ணனாமே, அது அவரால் தான் இருக்க முடியும். அவர் எனக்கு ஒன்றும் கொடுக்கவில்லை. கண்ணனை நினைத்து கண்ணீர் பெருக்கிக் கொண்டே இருக்கிறார். இவ்வளவு தூரம் நடந்து வந்தது வேற கால் வலி என்று சிடுசிடுத்தான். உடனே மதுரகவி ஆழ்வார், அடியேனுடைய ஆச்சாரியன் கண்ணன் என்ற திருநாமத்தை கேட்டாலே 6 மாதம் மோகித்து விடுவார். அதனால் அவரிடத்தில் உனக்கு சோறு கிடைக்காது. ஆனால் அடியேனிடத்திலும் உனக்கு சோறு கிடைக்காது. அமிர்தம் வேண்டுமானால் கிடைக்கும், பரவாயில்லையா என்றார் மதுரகவி ஆழ்வார். உடனே அவன் மிகவும் சந்தோஷத்துடன், சாவா மருந்தாகிய அமிர்தம் கிடைத்தால் பரமபாக்கியம் சுவாமி என்றான். உடனே மதுரகவி ஆழ்வார், என்னுடைய ஆச்சாரியனான குருகூர் நம்பி என்ற திருநாமத்தை சொன்னாலே என் நாவிலே அமிர்தம் ஊறுவதால் அதுவே எனக்கு போக்கியமாக இருக்கும். அதனை நாவினால் சொல்ல சொல்ல எனக்கு இன்பமும் ஏற்பட்டு பசியும் மறந்து போய்விடும். ஆகையால் நீயும் அதையே சொல்வாயாக என்று அவரை பக்கத்தில் அழைத்து அவன் காதிலே ரகசியமாக சொல்ல சொல்ல அவன் முகம் மிகவும் விகாரமடைந்தது. முதல் பாசுரம். கண்ணினுன் சிறு தாம்பினால் கட்டுண்ணப் பண்ணிய பெருமாயன் என்னப்பனில் நன்னி தென்குருகூர் நம்பி என்னக்கால் அன்னிக்கும் அமுதூறும் என்னாவுக்கே. அடியனுடைய ஆச்சாரியனான நம்மாழ்வாரை குருகூர் நம்பி என்ற திருநாமத்தை சொன்னாலே என் நாவிலே அமிர்தம் ஊறும். இரண்டாவது பாசுரம். நாவினால் நவித்து இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவும் அத்தனையேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே. அதாவது நாக்கினால் ஆழ்வாரை ஸ்தோத்திரம் பண்ணி ஆனந்தத்தை அடைந்தேன் என்று இதை சொன்னவுடன் சேத்தனன் மதுரகவி ஆழ்வாரை பார்த்து, உமக்கு வேண்டுமானால் அமிர்தம் ஊறும், எனக்கு ஒன்றும் ஊறவில்லை சுவாமி என்றான். உடனே மதுரகவி ஆழ்வார் சிரித்துக்கொண்டே, அடியேன் என்னாவுக்கே என்றுதானே கூறினேன், உங்களுக்கு பகவத் விஷயமே ரசிக்கவில்லையே, பாகவத விஷயமா ரசிக்கப் போகிறது என்றார். பசி, தாகம், கோபம் இவற்றால் மிகவும் துன்பப்பட்டு கோபத்துடன் அங்கிருந்தும் கிளம்பினான் அந்த சேத்தனன்.
மதுரகவி ஆழ்வாரும் அமிர்தத்தை கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஒன்றும் கொடுக்காமல் இருந்து விட்டாரே. பாவம் அந்த சேத்தனன். அடுத்து குலசேகர ஆழ்வார் என்ன செய்ய போகிறாரோ பார்க்கலாமா?